Hello guys, welcome to my channel S&S Home Cooking. நாம் இன்னைக்கு நல்லா டேஸ்டியான mutton கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்காக கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. இதில் 2 துண்டு அளவுக்கு பிரியாணி இலை, 2 துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு 4லேருந்து 5 கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு ஒரு 4லேருந்து 5 பல் அளவுக்கு பூண்டை 1 2 இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாயை 2ஆக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் லைட்டாக வதக்கிக்கலாம். பச்சை மிளகாயில் ஒரு அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா 3 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறமா இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா 3/4 கிலோ அளவுக்கு மட்டனை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்தாம மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு 20 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதில் இருக்க எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் வரைக்கும் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் இதெல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஒரு 40லேருந்து 45 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு விசில் விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே தேவைப்பட்ட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கணும். அப்படின்னா நல்லா டேஸ்டியான mutton கிரேவி ரெடி. உங்களுக்கும் பிடிக்கும்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.